வேலை பார்த்து கொண்டே படிக்கும் பிள்ளைகள் மற்றும் பெற்றோர்கள். எப்போ முடியும் உங்களோட ஒரு நாள்ங்கிறது? எப்போ முடியும்? எப்போ தூங்க போவீங்க? எப்படி முடியும்? என்ன படிக்கிறீங்கம்மா?
BA English first year. 2 மணிக்கு முடியும். அதுக்கு 3 மணிக்கு வந்து தீப்பெட்டி பெட்டி இருக்குங்களா சார், அது போடுவீங்க சார்.
வருமானம் எவ்வளவு வருமா? பூ கட்டுறது மூலமாவும் நீங்க பண்ற இதர வேலைகள் மூலமாவும் உங்களுக்கு எவ்வளவு வருமானம் ஈட்ட முடியும்?
ஒரு 1000 2000 கிட்ட தாங்க சார் வரும் அம்மா வந்து ஹேண்டிகேப்னால
மொத்த வருமானம்.
இப்போ முடக்குவாதம் விட்டாங்க. ஆபரேஷன் பண்ணி கொடுத்தா இந்த பிள்ளை பாவம் மோசன் போனால் கூட அதுதான் சார் அள்ளி போடும்.
நீ தாண்டா புள்ள.
என்ன ஆகணும்னு ஆசை உங்களுக்கு?
எனக்கு இப்போதைக்கு எதுவும் தோணும், அம்மா நல்லா பார்த்துக்கணுங்க சார், அவ்வளோதான்.
இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
மொதல் ஐடி ஜாப்ல போகணும்னு ஆசை, இன்ட்ரெஸ்டே போயிருச்சுங்க சார். அம்மா நல்லா பார்த்துக்கணும் தாங்க சார் இப்போ எய்மா இருக்கு.
வந்து இப்போ ஃபர்ஸ்ட் இயர் MBBS join பண்ணியிருக்கேங்க சார். ஊட்டி மெடிக்கல் காலேஜில். காட்டு வேலைக்கு தாங்க சார் போவாங்க. வாய்க்கால் செதுக்கிற வேலை, அப்புறம் கடப்பாரை பிடிச்சிட்டு வாய்க்கால் தோண்ட சொல்லுவாங்க. புக் எடுத்து ஒரு மரத்துக்கடியில் போய் உட்காந்துட்டு நீட் எக்ஸாமுக்கும் பயாலஜி புக்கு, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சப்ஜெக்ட் புக் எடுத்துட்டு போவாங்க. போய் படிக்க ஆரம்பிச்சிருவோம்.
3 வருஷம் வந்து காட்டு வேலைக்கு போய் நீட் எக்ஸாம் படிச்சு அதுக்கப்புறம் இன்னைக்கு டாக்டர் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறீங்க.
நம்ம யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியும்ன்றது தான் முக்கியம்.
காலையில எப்பயுமே நியூஸ் பேப்பர் போட போவீங்க. என்னுடைய காலை பொழுது தொடங்குறது வந்து 4 மணி. அதுக்கப்புறம் ஒரு 4 ஊருக்கு கொண்டு போய் அதெல்லாம் சேர்க்கணுங்க. அதை சேர்த்து முடிக்கிறதுக்கு காலையில ஒரு 7:30 ஆயிரும். பப்ளிக் எக்ஸாம் டயத்துல கூட நான் பேப்பர் போட்டுக்கிட்டு இருக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேன்ல போவாங்க பாய் காமிச்சிக்கிட்டு. நான் அதுக்கப்புறம் பேப்பர் போட்டு குளிச்சுட்டு அப்புறம் கவர்மெண்ட் சைக்கிள்லாம் கிளம்பி போவேன். அது கொஞ்சம்
என்ன சிரிச்சுட்டே சொல்றேன்.
அவங்க எல்லாம் வேன்ல கொஞ்சம் டிப்டாப்பா போவாங்க. நான் அந்த பழைய கவர்மெண்ட் சைக்கிள்ல தான் அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போனேன்.
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
எதுல போய் பேப்பர் போடுறீங்க?
சைக்கிள். இந்த பேப்பர் போடுறதுனால வந்து மாசம் 3000 ரூபாய் சம்பளங்க எனக்கு. அது அந்த சம்பளத்தை வீட்டுல கொடுத்துருவோம்.
நான் மனுஷன் அமெரிக்கால பிறந்திருக்க வேண்டிய
சினிமா இதுவரை தேட்டர் போனது கிடையாது. சனி ஞாயிறுனா ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து இந்த செங்கல் சூளை இருக்கும்ல, அங்க அந்த செங்கல்லாம் அறுத்து அறுத்து அடுக்கி வச்சிருப்பாங்க மணல் தூவி விட்டு. அதை 1000 கல் எடுத்து அடுக்கணும்னா 150 ரூபா கொடுப்பாங்க.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான்யா கஷ்டப்படுறது.
பப்ளிக் எக்ஸாமுக்கு படிக்கிறதுன்றதெல்லாம் ரொம்பவுமே கஷ்டப்பட்டேன் அந்த டயத்துலலாம்.
என்ன ஆகணும்னு ஆசை உங்களுக்கு?
எனக்கு வந்து பொலிட்டீஷியன் ஆகணும்னு ஆசை சார்.
ஸ்டேட்ஸ்மேன் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க.
சூப்பர், வாழ்த்துக்கள்.
நானே எந்திரிச்சு சமைச்சு சாப்பிட்டு காலேஜுக்கும் சமைச்சு கொண்டு போயிட்டு அங்க வந்து எங்களுக்கு 9 மணிக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆகும்.
என்ன படிக்கிறீங்க?
நான் BCA final year. 1:30லேருந்து 2 மணிக்குள்ள முடியும். 3 மணிக்கு வேலை. அரை மணி நேரத்துல இங்க இருந்து வேலைக்கு போயிட்டு ஸ்டேஷனரி ஷாப்ல ஒர்க் பண்ணேன். 3 மணில இருந்து நைட்டு ஒரு 9:30 வரைக்கும் எனக்கு வேலை இருக்கும். ஒரு நாள் கூலி வந்து எனக்கு 160 ரூபாய் கொடுக்கும். நான் வந்து ரெண்டாவது படிக்கும் போது வந்து இந்த மைக்கை கையில பிடிக்கிறேன். அப்பல இருந்தே ஸ்பீச் காம்படிஷன் போய் போய் நிறைய இடத்துல வின் பண்ணுவேன். ஒவ்வொரு இடத்துலயும் போகும்போது அதிகபட்சமா முதல் பரிசு தான் எனக்கு கிடைக்கும்.
மாஸ்.
ஓகே, கலெக்டர் ஆகணுங்க தான் உங்களோட இலக்கு.
ஆமா,
பெரிய இலக்கு. பக்கத்துல அரசியல்வாதி, இன்னொரு பக்கத்துல கலெக்டர். ஏன்னா அவங்க அவங்களோட வழியில இருந்து பேசுறாங்க. ஏன்னா அவங்களால மட்டும்தான் இன்னொரு வழியை புரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்க ரெண்டு பேருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நல்லா வருவீங்க தம்பி, நல்லா வருவீங்க.
என்ன படிக்கிறீங்க?
நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர் பிகாம் படிக்கிறேன் சார்.
எங்க வேலை பாக்குறீங்க?
நான் வந்து மொபைல் கடையில வேலை பாக்குறேன் சார். அண்ணனுக்கு ரூம் வாடகை கொடுக்கறதுக்கு.
ஆனா முதல் முறையான ஒரு தங்கச்சி வேலை பார்த்து அண்ணனோட படிப்பை பார்த்து அதுக்கப்புறம் குடும்பம் மேல வாங்கணும்னு உழைக்கிறீங்கல்ல.
சான்ஸே இல்ல, வேற லெவல்.
நான் ஜேர்னலிஸ்ட் படிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே, எந்த வருஷம் படிக்கிறீங்க?
Sir first year.
இயர்.
சூப்பர்.
கேட்ரிங் வேலை பார்ப்பேன் சார். சனி ஞாயிறு ஆனா மென்ஸ் வியர்ல சேல்ஸ் ஸ்டாஃபாக போயிடுவேன்.